தங்க விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, தங்க நகைக்கடன் வாங்குறவங்களுக்கும் அதை கொடுக்கிற வங்கி இல்லைன்னா நிதி நிறுவனங்களுக்கு ஒன்பது புதிய நடைமுறைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடைமுறை ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு தங்க நகையை வந்து அடகு வைக்க போறீங்க அப்படின்னா அதோட மொத்த மதிப்புல இருந்தே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கடனாக கொடுப்பாங்க அப்படின்னு ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விதிமுறை ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நகையை வங்கி இல்லைன்னா நிதி நிறுவனங்களை அடகு வைக்கும் போது அந்த நகை உங்களுடையதா அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆதாரம் கொடுக்கணும். அதாவது நீங்க நகை வாங்கினதுக்கான ஒரிஜினல் ரெசிப்ட் கொடுக்கணும். உங்ககிட்ட அந்த ரெசிப்ட் இல்லைன்னா உங்ககிட்ட அந்த நகை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் கொடுக்கணும். அதாவது அந்த ஆதாரம் வந்து எழுத்துப்பூர்வமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உறுதிமொழியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து கொண்டு வராங்க. ஒருவேளை கடன் வாங்குறவங்க இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா நிதி நிறுவனங்கள் இல்லைன்னா வங்கி வந்து அவங்களோட கடனை வந்து நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரமும் அவங்களுக்கு வந்து இருக்குன்னு ஆர்பிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால மக்களுக்கு வந்து எல்லாமே கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிக்க போறாங்க. ஏன்னா நம்ம வந்து முன்ன நகை வாங்கியிருப்போம், அதுக்கான ரெசிப்ட் வந்து இப்ப கேட்டிங்கன்னா யார்கிட்டயுமே இருக்காது. ஸோ அதனால இந்த ரெண்டாவது விதிமுறை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்பவே எதிர்ப்பா இருக்குது. விதிமுறை மூணு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த நகையை அவங்க கொண்டு வராங்களோ, அதாவது எந்த நகையை அவங்க லோனுக்காக எடுத்துட்டு வராங்களோ அந்த நகைக்கான தூய்மை சர்டிபிகேட் வந்து அவங்க கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்னென்னலாம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நகையோட வெயிட் எவ்வளோ அப்படிங்கிறதையும், அந்த நகையில ஏதாவது ஸ்டோன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டோன்ஸோட வெயிட் எவ்வளோங்கிறதையும் நம்ம கொடுக்கணும். சப்போஸ் நகையில ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸும் நம்ம தெளிவா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நகையோட சேர்த்து போட்டோ எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பேங்க் இல்லைன்னா நிதி நிறுவனங்கள் எதுவோ அவங்க கிட்டையும் நகையோட சொந்தக்காரங்க கிட்டையும் கண்டிப்பா இந்த டாக்குமெண்ட் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலாவதா தங்க நகைக்கடன் விஷயத்துல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன விதிமுறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வைக்கக்கூடிய தங்கத்தோட தரம் வந்து ரொம்ப முக்கியம். அதோட தரம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருபத்தி ரெண்டு கேரட் இல்லைன்னா அதுக்கு அதிகமான ஆபரணங்களை மட்டும்தான் நீங்க லோனுக்கு வைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. தங்க நாணயங்களை பொறுத்த வரைக்குமே பேங்க் இல்லைன்னா நிதி நிறுவனம் கிட்ட வாங்கின காயின் மட்டும்தான் உங்களால அந்த லோனுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த காயின் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் இருக்கக்கூடிய காயினாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தன்னோட புதிய விதிமுறையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அஞ்சாவது விதிமுறை என்னன்னு பார்த்தோம்னா, பதினெட்டு கேரட்டுடைய தங்க நாணயத்தை வந்து நம்ம அடகு வைக்கும் போது அதை இருபத்தி ரெண்டு கேரட்டா கன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருபத்தி ரெண்டு கேரட்டா கன்வெர்ட் பண்ணும்போது அதுக்கான என்ன தொகையோ அது மட்டும்தான் கிடைக்கும். இப்போ பதினெட்டு கேரட் வச்சிருக்கும் போது அதை இருபத்தி ரெண்டா கன்வெர்ட் பண்ணாங்கன்னா அதோட வேல்யூ வந்து குறையும். அப்படி வேல்யூ குறையும் போது நமக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் கடனா கொடுப்பாங்க. அப்போ நம்ம எதிர்பார்த்ததை விடவே அமௌண்ட் வந்து குறைவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கும்.
ஆறாவதா ஆர்பிஐ என்ன விதிமுறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு ஒரு கிலோ இல்லைன்னா அதுக்கு குறைவா இருக்கக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் தங்க நகைக்கடன் வந்து வழங்கணும் அப்படின்னு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஏழாவது விதிமுறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நகைக்கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியும் இனிமேல் வந்து அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளி நாணயத்தை வச்சு இனிமேல் கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஆனா சில விஷயங்கள் இருக்கு. நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் வெள்ளியை நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதுல வந்து தூய்மை தரம் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எட்டாவதா என்ன விதிமுறையை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நகைக்கடன் வாங்குறவங்க எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நகைக்கடன் வாங்கும்போது அதுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுப்பாங்க. அந்த ஒப்பந்தத்துல வங்கியா இருக்கட்டும், நிதி நிறுவனங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே முழுமையான விவரங்கள் எல்லாமே அதுல குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எவ்வளவு நகை வைக்கிறோம், என்ன நகை வைக்கிறோம், டேட் எப்போ முடியுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியரா மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நம்ம நகையை வந்து ஏலத்துக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அதாவது நம்ம கடனை வந்து திருப்பி செலுத்தாத பட்சத்துல வந்து நம்ம நகையை வந்து ஏலத்துக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு என்ன விதிமுறை, அந்த ஏலத்துல இருந்து மீட்கிறதுக்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறதையும் வங்கிகளும் நிறுவனங்களும் தெளிவா குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நகைக்கடன் கேட்கறவங்க வந்து என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். நகை வந்து ஏலத்துக்கு போகாம இருப்பதற்கு முன்கூட்டியே என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நகையை வந்து பத்திரமா மீட்கிறதுக்கான ரொம்பவே உதவியா இருக்கும் அவங்களுக்கு. கடைசியா என்ன விதிமுறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நகை கடனா வாங்கியாச்சு, நகைக்கான கடனையும் நம்ம குறிப்பிட்ட நாள்லயே கொடுத்தாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா வங்கியும் அல்லது நிதி நிறுவனமும் அடுத்த ஏழு நாட்குள்ள உங்களோட நகையை வந்து திருப்பி கொடுக்கணும். அப்படி திருப்பி கொடுக்காத பட்சத்துல வந்து ஒவ்வொரு நாளுக்குமே அந்த வங்கி மீதும் இல்லைன்னா நிதி நிறுவனங்கள் மீதும் ஐயாயிரம் ரூபாய் வந்து அபதாரமா விதிக்கப்படும். அது வந்து அந்த வாடிக்கையாளருக்கு வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகைக்கடன் வாங்கலான்னு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.